Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிப்பு வெளிவந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா TTV தினகரன் கட்சியினர் வந்து குறுக்கு வழியில பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பத்தி என்னங்கிறத நாம இப்போ பார்ப்போம். தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 21 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் இவையெல்லாம் சேர்த்து ஏப்ரல் 18ஆம் தேதி வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதற்காக திமுக மற்றும் ADMK இந்த இரண்டு கட்சிகளும் தங்களுடைய கூட்டணி பத்தின பேச்சுவார்த்தை வந்து கூட்டணி கட்சிகள் கூட வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எந்தெந்த கட்சிகளுக்கு எந்த தொகுதிகளை ஒதுக்க போறோம், எந்த தொகுதியில் எந்த வேட்பாளர்களை நிப்பாட்ட போறாங்க அப்படின்றத பேச்சுவார்த்தையை பத்தி நடத்திட்டு இருக்காங்க. ஆனா தினகரன் அணியினர் வந்து எந்த கட்சி கூட கூட்டணி வைக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு முழு விவரத்தை வந்து இன்ன வரைக்கும் சொல்லாம இருக்காங்க. ஆனா தேர்தல் தேதி அறிவிப்பாகி தேர்தல் தேதி வெளிவந்து ஒரு நாள் கூட முடிவில்லாத நிலையில தஞ்சாவூர் பகுதியில பாத்தீங்க அப்படின்னா தினகரன் கட்சியினர் வீடு வீடாக சென்று புது குக்கரை வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த குக்கரை பொதுமக்கள் கையில கொடுத்துட்டு இதை வந்து நீங்க முதல்ல டோக்கனா வச்சுக்கோங்க, அதன் பிறகு நாங்க ஓட்டுக்கு 10,000 ரூபாய் வரை கொடுக்க இருக்கோம், அதற்கு முன்னதான் அந்த குக்கர் தான் உங்களுக்கு டோக்கன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து அந்த ஏரியால இருக்கிற ADMK மற்றும் திமுக ஆள்களுக்கு கூட தெரியாம கன கச்சிதமா வந்து இந்த வேலையை வந்து முடிச்சிருக்காங்க. இது பத்தி தற்போது தெரியவும் திமுக மற்றும் ADMK கட்சிக்காரங்க ரொம்பவே ஒரு கொந்தளிப்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் தேதி அறிவிப்பாகி ஒரு நாளுக்குள்ளே தினகரன் கட்சியினர் வந்து அவங்க வேலையை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. இதற்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா RK நகர்ல 20 ரூபாய் நோட்டை வந்து டோக்கனா கொடுத்து ஓட்டுக்கு 20,000 ரூபாய் வரை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பொதுமக்களை ஏமாத்திட்டாங்க. தற்போது கூட சமீபத்துல RK நகர்ல உள்ள பெண்கள் அனைவரும் ஒன்று கூடி 20 ரூபாய் நோட்டை எடுத்துக்கொண்டு தினகரன் அலுவலகத்திற்கு முன்பு வந்து போராட்டம் நடத்துறாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் ஓயறதுக்குள்ளே தினகரன் கட்சியினர் வந்து தற்போது அவங்களோட வேலையை காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ADMK மற்றும் திமுக கட்சிக்காரங்க வந்து தங்களோட ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் தேதி அறிவிப்பாகிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா புது வேட்டி சேலைகள் எல்லாம் வாங்கி அவங்க அதை வந்து பொதுமக்கள் வீட்டுல வந்து தினகரன் கட்சி ஆளுங்க நைட் நேரத்துல வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்களாம். இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தோட கவனத்திற்கு கொண்டு போய் தினகரன் கட்சியினர் வந்து தேர்தலை நிக்க விடாம தடை செய்யணும் அப்படின்னு ADMK மற்றும் திமுக உள்ள கட்சிகள்லாம் வந்து ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.